உன்னுடைய இந்த முடிவால் நீ ஆனந்தம் கொண்டாயா? என் மற்றவர்களுடைய நலனை உன் மனதில் இருத்தி நீ இந்த முடிவினை உனதாக்கி இருக்கையில் எவ்வாறு இம்முடிவு அதர்மமாகும்? சமுத்திரத்தில் உள்ள சிப்பியில் நீரானது நுழைந்தால் நுழைந்த அந்த நீர் துளியினையும் சிப்பி முத்தாய் மாற்றுகின்றது. அதுபோல் நீயும் இன்று ஒரு அதர்மத்தை ஒரு மாபெரும் தர்மமாய் மாற்றியுள்ளாய் திரௌபதி.
கோவிந்தரே, தாம் இச்செயலை தர்மம் என்று ஏற்பீர்களா?
இல்லை, நான் ஏற்க மாட்டேன். இந்த செயலை தர்மமாய் ஏற்று அகிலத்தின் அனைத்து பெண்கள் மனதிலும் வேதனையை விதைக்க மாட்டேன். இது அதர்மச் செயல்தான். அதை என்றுமே மாற்ற இயலாது. எனினும் சுயநலமற்ற நிர்மலமான உனது கருணை உள்ளம் இதை ஏற்றுள்ளது. கருணை என்பதே தர்மத்தின் ஆதாரமாகும்.
விளங்கவில்லை கோவிந்தரே.
நான் உன்னிடம் ஐந்து கற்களை தந்தேன் திரௌபதி. அவை தர்ம உபதேசங்களாகும். தர்மமானது ஆணை பிறப்பிப்பதில்லை. இருப்பினும் நீ தர்மத்தின் ஐந்து ஆதாரங்களுக்கு உன் ஹிருதயத்தில் இடமளித்தாய். ஞானம் புத்தியை ஸ்திரமாக்குகிறது. துணிவு மனதை ஸ்திரமாக்குகிறது. அன்பு இதயத்தை ஸ்திரமாக்குகிறது. மேலும் சமர்ப்பணம் சரீரத்தின் ஆவேசத்தினை அடக்கி சரீரத்தை ஸ்திரமாக்குகிறது. நியாயமானது ஆன்மாவினை ஸ்திரமாக்குகிறது. மனம், புத்தி, ஹிருதயம், சரீரம் மற்றும் ஆன்மா என்ற தர்மத்தின் ஐந்து ஆதாரங்கள் அமைதி பெற்று ஸ்திரமடைந்தால் மானிடர் கருணையை பொழியத் துவங்குவார்கள். அதையே தர்மம் என்பார்கள். நீயும் அந்த தர்மத்தை ஆதாரமாக்கி எம் முடிவை தேர்ந்தெடுத்தாய்.
ஆகையால் நீ எடுத்த இந்த முடிவானது எவ்வகையிலும் பாபமாகாது. ஹிருதயத்தில் தர்மத்தை இருத்துபவர்களுக்கு அகிலத்தை ஆளும் எல்லாம் வல்ல இறைவன் அருளை வழங்குவான். நீ தீயிலிருந்து உதித்தவள் திரௌபதி. அக்னி அனைத்தையும் தனதாக்க வல்லது. அது தூய்மையை போற்ற வல்லது. பாபங்கள் அனைத்தையும் போக்க வல்லது. எனக்கு நம்பிக்கை உள்ளது. உனை நெருங்கும் ஆன்மாக்கள் அனைத்தும் பவித்திரமடையும். கவலை வேண்டாம் திரௌபதி. எப்போதெல்லாம் உனது வாழ்வில் உனக்கு உதவி என்று ஒன்று தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் உன்னுடைய மித்திரனான நான், வாசுதேவ கிருஷ்ணன், உனக்கு உதவத் தோன்றுவேன். இது எனது வாக்கு. இதயத்தில் ஸ்தாபித்த தர்மத்தின் ஐந்து ஆதாரங்களின் வழியினை நீ பின்பற்றுவாயாக.